Ugadi திருவிழாவையொட்டி புகழ்பெற்ற திருமலை திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவிலில் சிறப்பு ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. வைணவ தலங்களில் மிகவும் புகழ்பெற்றது திருப்பதி வெங்கடாச்சலபதி திருக்கோவில். 108 திவ்ய தேசங்களில் மிகவும் புகழ் வாய்ந்தது. திருப்பதிக்கு தமிழகம், ஆந்திரா மட்டுமல்லாது டெல்லி, பஞ்சாப், காஷ்மீர் உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்தும் சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்தும் தினசரி ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் திருமலை திருப்பதியில் வரும் 9ஆம் தேதி உகாதி விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி அதிகாலை 3 மணிக்கு சுப்ரபாத சேவை நடைபெறுகிறது. காலை 6 மணிக்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சாமிக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பிரசாதம் வழங்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து காலை 7 மணி முதல் 9 மணி வரை விமான பிரகாரம் மற்றும் கொடிமரத்தை சுற்றி சுவாமி உலா வந்து கோவிலுக்கு செல்லும் நிகழ்வு நடைபெறும். இதனிடையே உகாதி பண்டிகையையொட்டி ஏப்ரல் 9ஆம் தேதியன்று ஆர்ஜித சேவை மற்றும் ஊஞ்சல் சேவை உள்ளிட்டவைகளை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ரத்து செய்துள்ளது.